உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட அறுநூற்றி இருபத்தி நாலு நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் தான் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் போர் என்பது ஆரம்பித்து எட்டு நாட்களை கடந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த போரில் இன்றைக்கி ஈரானுடைய கை தான் ஓங்கி இருக்குது. ஈரான் கொடுக்கக்கூடிய மரண அடி ஒவ்வொன்றும் இஸ்ரேலை முற்று முழுவதுமாக அழிச்சிட்ருக்கு அப்படிங்கிற விஷயங்களை பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இந்த வேளையில தான் இந்த தாக்குதலில் ஈரானோடு ஹிஸ்புல்லாவும் இணைய போகுது அப்படிங்கிற செய்தி வருது. மறுபக்கம் இன்னைக்கு ஈரானில் இருக்கக்கூடிய ரஷ்யாவுடைய அணுமின் நிலைய ஆலயத்தின் மீதும் மற்றும் ஈரானில் இருக்கக்கூடிய பெரிய அணுமின் நிலைய ஆலயத்தின் மீதும் தாக்குதல் நடத்த இஸ்ரேல் டார்கெட் வச்சிருக்கு அப்படிங்கிற வருத்தமான செய்தி இன்னைக்கு சில இடங்களில் வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இன்னைக்கு இந்த ஈரான் மேலே நடத்தக்கூடிய தாக்குதலில் இஸ்ரேலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய மைய இலக்கு என்னன்னு அமெரிக்காவுடைய ஒரு பத்திரிகை இன்னைக்கு செய்தியாக வெளியிட்டிருக்கு. மற்றொரு பக்கம் இஸ்ரா இஸ்ரேலுக்கு செல்லக்கூடிய பிரம்மாண்டமான ஏற்றுமதி கப்பல்கள் இனிமேல் செல்லாது அப்படிங்கிற தடையும் விதிச்சிருக்கு. ஸோ இந்த விஷயங்களை சற்று விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் போர் ஆரம்பித்து எட்டு நாள் ஆயிருச்சு. ஸோ இந்த வேளையில் இன்னைக்கு ஈரானில் இஸ்ரேல் நடத்தின தாக்குதலில் இதுவரையும் கிட்டத்தட்ட அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது நபர்கள் இறந்திருக்காங்க. இரண்டாயிரக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைஞ்சிருக்கிறாங்க. மேலும் இருபது அணுசக்தி நிலையங்கள், பதினாறு எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலயங்கள் என்று ஒரு பெரிய அளவிலான ஒரு இழப்பை ஈரான் சந்திச்சிருக்கு. ஆனால் ஈரானோட இஸ்ரேலுக்கு பல மடங்கு பேரிழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த வேளையில் தான் நேற்றைய தினம் ஈரான் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய தொழில் நகரமாக இருக்கக்கூடிய ஹைஃபா துறைமுகத்தின் மேலே இரண்டு பெரிய தாக்குதலை ஏற்படுத்தினாங்க. இந்த இரண்டு பெரும் தாக்குதல் என்பது அங்கே இருக்கக்கூடிய பெருமளவிலான நிலப்பரப்பு, கட்டிடங்கள் எல்லாத்தையும் அழிச்சிருக்குன்னு நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இப்போ ஈரான் இந்த போரை எப்படி ஹேண்டில் பண்ணுதுன்னா, ஒரு நீண்ட நெடிய போராக இந்த போரை கொண்டு போகணும். அந்த போருடைய நீட்சியில் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய முக்கியமான கட்டுமானங்கள், அதாவது இராணுவ தளங் தளங்கள், உளவு தளங்கள், இன்னும் வந்து அறிவியல் சார்ந்த அறிவியல் சார்ந்த கூடங்கள் என்று அவங்களுக்கு எது எது உயிர் நாடின்னு இருக்கோ அது எல்லாத்தையும் அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு இலக்கோடு தான் செயல்படுது. பொதுவாக சர்வதேச விதியின் அடிப்படையில் எந்த நாடு முதல் முறையாக தாக்குதோ அந்த நாட்டை எதிர்த்து டிஃபெண்ட் டு ரைட்ஸ், தன் நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்று ஒரு நாடு தாக்குதல் நடத்தலாம். ஸோ அப்படி தான் என்ன பண்ணுதுன்னா, முதல் தாக்குதல் இஸ்ரேல் வந்து ஈரான் மேலே நடத்தினால இன்னைக்கு ஈரான் பதில் தாக்குதல் கொடுக்குது. ஆனால் இந்த எதிர் தாக்குதல் பதில் தாக்குதலில் ஒரு சிறிய தாக்குதல் இஸ்ரேல் ஏற்படுத்துச்சுன்னா அதை விட பன்மடங்கு பெரிய தாக்குதலை ஈரான் கொடுக்குது. அப்போ ஒவ்வொரு இஸ்ரேல் தாக்குதலுக்கும் பின்னாடி ஈரான் கொடுக்கக்கூடிய அடி இஸ்ரேலுடைய பல பகுதிகளை அழிக்கக்கூடிய ஒரு சூழல் நோக்கி தான் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த போருடைய நீட்சி என்பது ஈரான் தொடர்கதையாக தான் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுல முடிவாக இருக்கு. ஆனால் இஸ்ரேல் இதை இதை தாக்குவதற்கான அடிப்படை நோக்கம் என்னன்னா, வெறும் ஈரானில் இருக்கக்கூடிய அணு ஆயுத நிலையங்களை அழிக்கணும் அப்படின்னு கிடையாது. ஏன்னா அணு ஆயுத நிலையம்னு ஒன்று அங்கே கிடையாது. அணுசக்தி கூடம் தான் இருக்குது, அணு ஆராய்ச்சி கூடம், அணுசக்தி கூடங்கள் தான் இருக்குது. ஸோ இந்த அணுசக்தி கூடங்கள் மேலே டார்கெட் பண்ணணும். ஏன்னா இங்கே அணு ஆயுதம் தயாரிக்கப்படுதுங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து தான் இன்றைக்கி இஸ்ரேல் தாக்குதல் நடத்துது. ஆனால் ஈரானிடம் அணு ஆயுதம் என்பது கிடையாது, அணுசக்தி உற்பத்தி நிலையங்கள் தான் இருக்குது. ஸோ இதை குறித்து தான் இன்னைக்கு ஐஏஇஏ என்று சொல்லக்கூடிய சர்வதேச அணு ஆய்வு கூட்டத்துடைய தலைவர், இந்த சங்கத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய ரஃபேல் வந்து கவலை தெரிவிச்சிருக்கிறார். ஏன் ஈரான் கியாம் என்ற நகரத்தில் இருக்கக்கூடிய ஃபரோடோ என்று சொல்லக்கூடிய ஒரு நியூக்ளியர் ஸ்டேஷன் என்பது ஈரானுக்கு ரொம்ப முக்கியம். இருக்கிற நியூக்ளியர் ஸ்டேஷன்லேயே ரொம்ப பிரம்மாண்டமானது, ரொம்ப தொழில்நுட்ப மயமானது. ஸோ இந்த ஃபரோடோ மேலே தான் இன்னைக்கு இஸ்ரேல் தாக்குதல் நடத்த போகுது அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. வெறும் இதோட நிறுத்தலை, ஃபரோடோவுக்கு அடுத்து இவங்க ரஷ்யா வந்து ஈரானில் வந்து ஒரு அணுமின் நிலைய ஆலயத்தை கட்டி கொடுத்து நடத்திட்டு இருக்கு. ஸோ இதை பாதுகாப்பதற்காக நூற்றுக்கு அதிகமான அணு அணு ஆயுத விஞ்ஞானிகள் வந்து இன்னைக்கு ஈரானில் இருக்காங்க. ஸோ இது மேலே கூட இன்னைக்கு தாக்குதல் நடத்த இஸ்ரேல் டார்கெட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐஇஏ அப்படின்னு சொல்லக்கூடிய சர்வதேச அணு அமைப்புடைய தலைவர் சொல்லிட்டு கவலை தெரிவிக்கிறார். ஏன்னா இது மேலே தாக்குதல் ஏற்படுத்த ஏற்படுத்தப்பட்டுச்சுன்னா கதிரியக்க கசிவு ஏற்படும். ஸோ இதனால் ஒரு பெரிய அழிவை ஈரான் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கவலை தெரிவிக்கிறார். ஸோ இதில் நமக்கு ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, இதில் ரஷ்யா உள்ள இழுக்கிறாங்க. ஏன்னா ரஷ்யாவுடைய அணுமின் நிலையம் வந்து அந்த குறிப்பிட்ட ஷ சஹேர் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்குது. ஸோ அது மேலே தாக்குதல் நடத்துவதன் மூலம் ரஷ்யாவும் இந்த போருக்குள்ளே இழுக்க முயற்சி செய்தா அமெரிக்கா அப்படிங்கிற நிலையிலிருந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த இடத்துல தான் ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டின் அவருடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு நம்ம ஒரு வாரமாக கன்ஃபியூஸாகவே இருக்கிறோம். இப்பயும் கன்ஃபியூஸ் தான். என்ன கேட்டீங்கன்னா, அவர் ஒரு பக்கம் இல்லை இல்லை ஈரான் என்ற உதவியை கேட்கல, உதவி கேட்டால் நாங்கள் செய்வோம், ஆனால் இதுவரையும் அவங்க கேட்கல, தன்னிச்சையாக இயங்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, தன்னிச்சையாக இயங்கி சுயமாகவே சுயத்தை நிலைநாட்டி கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. அதே வேளையில் அமெரிக்காவை கண்டிக்கக்கூடிய இடத்துலையும் ட்ரம்ப் இது புட்டின் இருக்கிறார். ஏன்னா சொல்கிறாரு, இந்த போர் இஸ்ரேல் மற்றும் அமே ஈரானுக்கு ம நடக்க மத்தியில் நடக்கக்கூடிய இந்த போரில் அமெரிக்கா உள்ள நுழைந்தா அமெரிக்கா அழியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதனால மத்தியஸ்தராக இருந்து நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவோம்னு சொல்லிட்டு நேற்றைய தினம் சொன்னார். ஸோ அதுக்கடுத்து சொல்கிறாரு இன்னொரு மீட்டிங், அது இன்று நடந்ததா இல்லை பல மாதங்களுக்கு முன்னாடி நடந்தான்னு தெரியல, ஒரு பெரிய மீட்டிங், ஒரு ஆறு ஏழு நபர்கள் மத்திய கிழக்கை சேர்ந்த தலைவர்கள் அமர்ந்துட்டு இருக்காங்க. அதில் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அதில் சொல்கிறாரு, நிச்சயமாக நாங்கள் இந்த இஸ்ரேல் ஈரான் போரை கன்சிடர் பண்ணணும், ஏன்னா அது பெரிய ஆபத்தை நோக்கி போகுது. ஆனால் இஸ்ரேலில் பார்த்தீங்கன்னா எங்கள் மொழி பேசக்கூடியவர்கள், ரஷ்ய மொழி பேசக்கூடியவர்கள் அதிகமாக இருக்காங்க, சோவியத் மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. ஸோ அதனால மாஸ்கோ அதையும் கன்சிடர் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை முன்வைக்கிறார். அப்போ இஸ்ரேலை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறார். இஸ்ரேலில் வந்து ரஷ்ய மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத தாண்டி இஸ்ரேலை ஏதோ ஒரு வகையில் அவர் வந்து ஆதரிக்க செய்கிறார் அப்படிங்கிற ஒரு ஐயங்கள் எழுது. ஸோ நேற்றைய தினம் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு, இதில் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. என்னன்னா, ட்ரம்ப்பும் நெத்தன்யாவும் சேர்ந்து கொண்டு ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமேனியை கொலை செய்யணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க, இதற்கு உங்களுடைய ரியாக்ஷன் என்னன்னு சொன்ன பின்னாடி அவர் சொல்றாரு, இது என்னால் நினச்சி கூடி பார்க்க முடியல.
ட்ரீம் கூடி பண்ண முடியல, அதனால் அதை பற்றி நான் சொல்லலை அப்படிங்கிறாரு. அடுத்த அழுத்தமாக கேட்குறாங்க, இது உறுதியாக நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி தகவல் தான் வருது, உங்களுடைய நிலைப்பாடு என்னன்னா இதற்கு நான் பதில் சொல்ல விரும்பவில்லைன்னு சொல்லிட்டு கடந்து போகிறாரு. அப்போ இது எப்படி நம்ம பார்க்கணும்? இதற்கு பதில் சொல்வது என்றால் எப்படி சொல்லணும்? ஈரானுடைய நட்பு நாடு அப்படின்னா நிச்சயமாக அது நடந்துச்சுன்னா நாங்கள் ஈரானோட நிற்போம்னு சொல்லணும்ல, ஏன் அந்த வார்த்தையை அவர் சொல்லலை? அப்போ அதற்கு பின்னாடி ஏதோ சைலண்டாக சில விஷயங்கள் இருக்குது. ஒருவேளை ஈரான் இதில் தலையிட விரும்பலையா, இல்லது இன்னைக்கு இஸ்ரேலுக்கு பின்னாடி ட்ரம்ப் மேற்குலகங்கள்லாம் நிற்கிது, அது போல் முன்னாடி ஃப்ரண்ட் லைனில் ஈரானை நிறுத்திட்டு பேக்கில் ஆயுத உதவிகள், ஆலோசனைகள். ஏன்னா நேற்று கூடி சொல்கிறாரு, தொடர்ந்து டெய்லியும் ஈரானுக்கு ஃபோன் பண்ணி ஆயத்துல்லா கொமேனி முக்கிய தலைவர்கள்ட்ட ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டின் பேசிட்டு தான் இருக்கிறாராமா. அப்போ பேசிகிட்டு இருக்கிறார் அப்படின்னா ஈரான் ஒருவேளை ரஷ்ய துரோகம் பண்ணிருச்சு, எதுவும் செயல்படலைன்னா ஈரான் அதை வெளிப்படுத்தியிருக்கும். அப்போ இவங்க பேக் போனாக நின்று செயல்பட விரும்புகிறாங்களா? அதாவது ஈரானை ஃப்ரண்ட்டில் வச்சுட்டு வடகொரியா, சீனா இவங்களா பேக் போனில் நின்று செயல்பட செயல்பட போகிறாங்களா அப்படிங்கிற விஷயங்கள் இருந்தும் நம்மளால் இதை யோசிக்க முடியுது. ஸோ சீனாவை பொறுத்த வரைக்கும் நேரடியாகவே பல உதவிகளை செய்யுது. ஸோ இன்றைக்கி கூட பாருங்கள், இரண்டு சர்வேலன்ஸ் போர் விமானங்களை வந்து போர் கப்பல்களை வந்து பெர்ஷியன் கல்ஃபில் நிறுத்தியிருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு எயிட் டபுள் ஃபைவ், அப்புறம் வந்து எயிட் ஒன் ஃபைவ் ஏ, இது இரண்டுமே பெர்ஷியன் கல்ஃபில் வந்து எலக் எலக்ட்ரிக்கல் சர்வேலன்ஸாக இந்த கப்பல்கள், பிரம்மாண்டமான கப்பல்களை நிறுத்தி வச்சிருக்கு. ஸோ இது கூட கிட்டத்தட்ட ஈரானுக்கு ஆதரவான செயல்பாடுல தான் வெளிப்படையாக செயல்பட்டு இருக்கு. வடகொரியா சொல்லுது ஈரானுக்கு ஒன்றுனா நிச்சயமாக நான் வந்து நிற்பேன், ஆனால் ரஷ்யா மட்டும் சற்று தயங்குது அப்படிங்கிற விஷயங்களை பார்க்க முடியுது. ஆனால் இந்த ரஷ்யாவுடைய அணுமின் நிலையம், அந்த ஷஹரில் இருக்கக்கூடிய அணுமின் நிலையத்தின் மேலே ஒருவேளை இஸ்ரேல் தாக்குதல் நடந்துச்சுன்னா ரஷ்யாவுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னும் பல தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.